Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத முழுசாக வந்து பார்த்துடலாம். ஓகே, அதாவது அறிவிப்பு எண் ஒன்று பணி நியமனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்ட தேதி பாருங்கள், ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றைய தினம்தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் இருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அரசாணை நிலை எண் நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ ஜிஓஎம்எஸ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலின் படி பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் இருக்கக்கூடிய குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் காலியாக உள்ள இந்த கீழே டேபிளில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் பத பதினாறு வகையான காலி பணியிடம் இருக்குது. ஸோ அந்த போஸ்டிங் எல்லாத்தையும் நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு தாங்க இது. அதே மாதிரி அனைத்து தேர்வு முறைகளும் மேற்கண்ட அரசாணையின்படி அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மூலம் மேற்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் அப்படின்னு போட்டு ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக தான் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிக்க முடியும். அப்ளை பண்ணுறது முதற்கொண்டு ஹால் டிக்கெட் வர்றது முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வெப்சைட் லிங்க் மூலமாக தான் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பிக்கலாம். ஸோ பிப்ரவரி ஒன்பதாம் மாதம், இந்த மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா தற்போது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓப்பன் ஆகலை. பட் ஒன்பதாம் தேதியிலேருந்து மேபி ஓப்பன் ஆகலாம், அல்லது அதுக்கு முன்னாடியே ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஒரு கிளியரான தெளிவான ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒவ்வொரு பதவிக்கும் என்ன வயது வரம்பு என்ன, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறது எல்லாமே அந்த வெப்சைட்டில் தாங்க வெளியிடுறாங்க. ஸோ அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முதன்மை இன்ஃபர்மேஷன், முதன்மை தகவலாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. மொத்தம் பதினாறு வகையான போஸ்டிங் இருக்குது. உதவி பொறியாளர் மாநகராட்சி, சிவில், அப்புறம் நகராட்சி, சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், அப்புறம் திட்டம் மாநகராட்சி, அதே மாதிரி நகரமைப்பு அலுவலர், இளநிலை அலு பொறியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், வரைவாளர் மாநகராட்சி நகராட்சி ரெண்டுலேயும், அப்புறம் பணி மேற்பார்வை மேற்பார்வையாளர், ந நகரமைப்பு ஆய்வாளர், பணி ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர். துப்புரவு ஆய்வாளர் பார்த்திங்கன்னா மாநகராட்சி நகராட்சி. ஸோ மொத்தமாக வந்து எத்தனை போஸ்டிங் அப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த டபுள் ஸ்டார் போட்டிருக்கிறது என்னென்னா இது வந்து தோராயமாக பதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது எப்போ வேணால் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பதவி வாரியாக அவங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மினிமம் எவ்வளோ, மேக்ஸிமம் பே ஸ்கேல் எவ்வளவு, எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. காலி பணியிடங்கள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. டிஎம்ஏ, டிடபிள்யூஏடிபி, சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி. இதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா கீழே இருக்குது பாருங்கள். டிஎம்ஏனா டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், டிடபிள்யூஏடிபினா Tamil Nadu water supply and drainage board, சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பினா Chennai metropolitan water supply and sewerage board. So இந்த டிபார்ட்மெண்ட்டில் எல்லாத்துலேயும் இவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகமான வேக்கன்சி வந்து டிஎம்ஏல தான் இருக்குது. டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு வேக்கன்சி வந்து இருக்குது. இந்த சிங்கிள் ஸ்டார் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு என்ன அர்த்தம்னா அது வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குங்க. அதாவது இப்போ வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அதில் கூடுதலாக நூற்றி பத்து வேக்கன்சி வந்து ஆட் பண்ண முடியுமா, ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் இதில் நூற்றி பத்து வேக்கன்சி வந்து ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய தேதி மற்றும் நேரம் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வெளியிட்ட நாள் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிக்க கடைசி நாள் மார்ச் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது ஆன்லைன் மூலமாக ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலைல பத்து மணிலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் எப்படி மூணு நாள் வந்து டைம் கொடுக்குறாங்க இன்கேஸ் நம்ம அப்ளிகேஷனில் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் மூணு நாள் டைம் கொடுக்குறாங்க. பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதை எடிட் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்குறாங்க. For the post in serial number one to eight, அதுக்கப்புறம் பதினாலு பதின பதினாலு அண்டு பதினாறு. ஸோ இது எல்லாத்தையும் பார்ட் ஒன் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்குறாங்க. பார்ட் டூ பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸு. ஸோ இதுக்கெலாம் எக்ஸாம் டேட் எப்போ, டைம் எப்போ அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி candidate having qualification of degree in planning, அதாவது இது வந்து பதினாலுக்கு மட்டுமா இல்லை ஒன்று டு எட்டா அப்படிங்கிற தெளிவான ஒரு தகவல் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் நிலையான கல்வி தகுதி என்ன, மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது இது இந்த அறிவிப்பில் வந்து இல்லை. இது வந்து ஒரு முதன்மை தகவலாக தான் இருக்குது. இந்த அறிவிப்பில் தெளிவாக வந்து இல்லை. இதற்கான கிளியர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ அந்த post nine to thirteen fourteen இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நேர்காணல் மற்றும் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள், ஸோ ஏற்கனவே மேலே பார்த்ததே தான். இந்த வெப்சைட் லிங்க் மூலமாக தான் நம்ம போயிட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். இதில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. விளக்கமான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா விளக்கமான அறிவிப்பு மற்றும் தேர்வாளர்களுக்கான வழிமுறைகளை வந்து இந்த வெப்சைட் மூலமாக தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கீழே கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, அப்புறம் மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுலேயும் போயிட்டு தகவல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கால் பண்ணி பார்த்தேன், எடுக்கலை. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வெப்சைட் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள், நானும் பார்க்குறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.